ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ரோம் டெர்மினலில் இருக்கிறேன்.
Then charge me.
ரோம் main Railway station இது பாருங்கள். வெளியே பஸ் ஸ்டேஷனும் இருக்குது. ஸோ சிட்டி பஸ் எல்லாம் இங்கே இருக்கும். நான் இந்த இடத்துல இருந்து இப்போது கசாட்டான்ட்டு ஒரு இடம், அங்கே போகிறதுக்கு ட்ரெயின் ஏறதுக்காக வந்திருக்கேன். ஆனால் இப்போ வந்து ட்ரெயின் ஸ்ட்ரைக் இன்னைக்கு, அதனால் ட்ரெயின் எல்லாம் ரொம்ப டிலேயாக ஓடுது, ரொம்ப ரேராக ஓடுது. காலையில் போக வேண்டிய ட்ரெயின் இப்போ பாருங்கள், நைட்டு தான் இப்போ தான் கிளம்ப போகுது. நான் இன்னும் ட்ரெயின் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பிளாட்ஃபார்மில் வருது இப்போ தான். டிக்கெட்டை காலையிலேயே எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். இங்கே லாஞ்ச் ஒரு லாஞ்ச் வச்சுருந்தாங்க. அந்த லாஞ்சில் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா த்ரீ கிளாஸ் டிக்கெட் இருக்குது. Normal, second class, business class, executive lounge. நான் எக்ஸிக்யூட்டிவ் லாஞ்ச் டிக்கெட் எடுத்திருந்தேன். அதனால் அது கூடயே வந்துட்டு இதுவும் கொடுத்துருந்தாங்க நமக்கு, லாஞ்ச் ஆக்சஸும். ஸோ ட்ரெயின் வந்து எயிட் ஃபார்ட்டிக்கு ஃபிஃப்டி நைன் யூரோஸ் கிட்டத்தட்ட ஆச்சு டிக்கெட்டு. நார்மலாக நீங்கள் செகண்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்திங்கன்னா எயிட்டீன் யூரோ தான். ஃபிஃப்டி நைன் யூரோ எக்ஸிக்யூட்டிவ்ல ஏறின ட்ரெயினில் ஏறின உடனே இந்த மாதிரி ஒரு டின்னர் ஒரு பேக் கொடுத்தாங்க, சாண்ட்விட்ஜு அதெல்லாம் உள்ளே இருக்குது. ஸோ அது கூட ட்ரிங்க்ஸு அது மாதிரி எல்லாம் அன்லிமிட்டெடு. இது பாருங்கள், அது மாதிரி சிப்ஸ் பேக்கெட்ஸு, பிஸ்கெட்ஸு, சாக்லேட்ஸு எல்லாமே எது வேணுமோ எடுத்துக்கலாம். எதுக்கு நான் இந்த டிக்கெட் எடுத்தேன்னா, மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எல்லாம் வெளியே சுற்றிட்டு ட்ரெயின் வர்றதுக்கு திருப்பியும் டைம் இருந்தனால நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஒரு த்ரீ ஹவர்ஸ் உட்காரணும், ரெஸ்ட் எடுக்கலான்றதுக்காக லாஞ்சில் எடுத்திருந்தேன். இப்போ ட்ரெயின் கிளம்பிடுச்சு. இது ஃபாஸ்ட் ட்ரெயின், நார்மலாக ஒரு ஒன் ஹவரில் போயிடும். ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்ட்ரைக்கு அது மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கனால எவ்வளோ டிலே ஆக போகுதுன்னு தெரியல இன்றைக்கி. ஏன்னா இதே வந்துட்டு ஒன் ஹவர் டூ ஹவர் டிலேன்னு சொல்லி ஆல்மோஸ்ட் ஃபோர் ஹவர்ஸு மேலே டிலே ஆகிடுச்சு. ஸோ இப்போ போய் ரீச் ஆகிறதும் என்ன டைமுக்கு ரீச் ஆகும்னு தெரியல. போனால் தான் தெரியும். ஊர் பேர் தெரியாத இடம், போயிட்டு பார்க்கணும். அங்கேருந்தும் இனி அங்கே போய் சேர்றப்போ ஆல்மோஸ்ட்டு ஆன் டைம் போச்சுன்னா பத்து மணிக்கு போகணும். அப்போது டாக்ஸி, பஸ்ஸு ஃபெசிலிட்டிஸ் இல்லை, கேப் இருந்தால் தான் உண்டு. ஆனால் இது எத்தனை மணிக்கு போய் பா போய் சேரும்னு தெரியாது, பார்ப்போம். ஸோ டெர்மினல்லேருந்து வெளியே போகுது. நைட் ஜேர்னினாலும் செம்ம டயர்டானால தூங்கிடுவேன் எப்படியும் கொஞ்ச நேரத்துலேயே. நான் பசி எடுக்குது, சரி சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிடலான்ட்டு இருக்கேன். இந்த கோச்சில் வந்து நான் ஒருத்தன் தான் இருக்கேன், வேறு யாருமே இல்லை. அதனால் அப்பப்போ வந்து கேட்டுட்டு போகிறாங்க, சாப்பிட்டீங்களா, இனி வேணுமா, என்னென்ன வேணும்னு கேட்டுட்டு போகிறாங்க. ஏர் ஹோஸ்டஸில் ஃப்ளைட்டில் ஏர் ஹோஸ்டஸ் இருக்க மாதிரி இங்கேயும் ரெண்டு பேர் இருக்காங்க இந்த கோச்சுக்கு. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து கேட்டுட்டு போகிறாங்க. நான் தான் இன்னும் சாப்பிடவே இல்லை, இப்போ தான் சாப்பிட போகிறேன். ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தோன்னா ஒரு சாண்ட்விச் வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் ஒரு கப் கேக்கு, அது இல்லாமல் குக்கீஸ், அது மாதிரி சாக்லேட்ஸு, சிப்ஸு, நட்ஸு இதெல்லாம் வந்து அவங்க இன்னொரு செப்பரேட் ட்ரேயில் வச்சுருக்காங்க. அதை நம்ம எவ்வளோ கேட்டாலும் தராங்க. ஜூஸ் எல்லாம் கூட தராங்க. ஸோ இப்போ நான் தூங்கி எழும்புனேன், அவங்க தான் வந்து எழுப்பி விட்டாங்க என்ன. ஆல்மோஸ்ட் ரீச் ஆக போதும்னு நினைக்கிறேன் நான். அவங்க எதுக்கு எழுப்புனாங்கன்னா, ட்ரெயின் வந்து ஒன் ஹவர் டிலேயா. ஸோ டென் ஓ கிளாக்கு போக வேண்டியது லெவன் ஓ கிளாக்குக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபாஸ்ட் ட்ராக்கில் போகுது, கொஞ்சம் நேரம் கழிஞ்சு உடனே ஸ்லோ ட்ராக்கில் போயிடும், அதனால் நம்ம ஒன் ஹவரில் போய் ரீச் ஆக முடியாதுன்னு சொன்னாங்க. ஸோ லெவன் ஓ கிளாக்குக்கு தான் நாங்கள் போய் சேருவோம். அங்கேருந்து எப்படி போகிறதுன்றது தான் ஒரு பெரிய சேலஞ்ச். ஏன்னா ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஹோட்டல் வந்து ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஊர்லேயே எல்லோரும் ஒரு ஆறு ஏழு மணிக்கு எல்லாம் மூடிடுறாங்க கடைங்க வண்டிங்க எல்லாம். ஸோ அங்கே லெவன் ஓ கிளாக்கு நம்ம போய் சேர்ந்துட்டு எப்படி போகிறதுன்னு அது பார்க்கணும். எதுவுமே ஆப்ஷன் இல்லைன்னா நடந்து தான் போகணும். ஸோ ட்ரெயின் ஸ்டேஷன் கிட்ட வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன், ஏன்னா ஸ்லோவாக போகுது. ஆமாம், ட்ரெயின் கசாட்டா ரீச் ஆயிடுச்சு. இந்த கசாட்டான்ற ஊர் வந்து எதுக்கு ஃபேமஸ் பார்த்திங்கன்னா, இங்கே ஒரு பேலஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஏரியா தான் இத்தாலினாலே உங்களுக்கு தெரியும், மொசரல்லா சீஸு அந்த மாதிரி பட்டர் அது எல்லாத்துக்கும் ஃபேமஸ்ஸு. அந்த கஸ் மொசரல்லா சீஸ் வந்து ஃபேமஸான ஊர் இந்த கசரட்டா. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். இங்கேருந்து இறங்கி நீ எந்த ஆப்ஷனும் இல்லைன்னா நடந்து தான் போனோம். ஒரு மூன்றரை நாலு கிலோமீட்டரு. ஸ்ட்ரீட் லைட்ஸ்லாம் இருந்தால் பரவாயில்ல, அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். சரி, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரயில்வே ஸ்டேஷனை வந்து நான் எண்டில் வெளியே போயிட்டு காட்டுறேன் நான்.